Fire went out, lights went down. When you feel lost in your shadow, don't feel alone, don't scream so loud. We are living in this cruel world. Broken but strong, gotta move on. You're not a bakery of life. Equip my soul, find the real gold. I'll fulfill what I started.
வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஞான சிவக்குமார், ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி. தற்சமயம் ஜோதிடத்தில் புலமை பெற்று ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏன் இந்த நேரலைக்கு நான் வருகிறேன், உங்களை எல்லாம் அழைக்கிறேன் என்று சொன்னால், மிக மிக இலகுவான செய்தி, எளிதான செய்தி. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம். எல்லாருக்கும் நல்லது காட்டணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம். வாழ்க்கையில் பிறந்தோம், வளர்ந்தோம், இறந்தோம் அப்படிங்கிறது இல்லாமல், பிறக்கும்போது ஏழையாக இருந்தாலும் வாழ்ந்து முடிக்கும் போது வசதியானவனாக, நல்லவனாக, நேர்மையானவனாக, உயர்ந்தவனாக, அதிகாரத்தில் இருக்கிறவனாக வாழ்ந்து முடிக்கணுங்கிறது எல்லாருடைய லட்சியமே. இன்றைக்கு ஜோதிடம் அதற்கு வழிகாட்டுகிறது. நாம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சில பேர் நினைப்பாங்க, யூடியூப்பில் எல்லா வாட்ஸ்அப்பில் எல்லாம் பார்த்துட்டு சார் ஜோதிடம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் கோள்கள் என்ற கோள்கள்ங்கிறது எல்லாமே நட்சத்திரங்கள் தான். சூரியன், சந்திரன் எல்லாம் நட்சத்திரங்கள் தான். அந்த நட்சத்திரத்துக்குள்ள ஒவ்வொன்றுக்கும் டிகிரி இருக்கு. ஆரம்பத்தில் வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி அந்த நட்சத்திரங்கள், கிரகங்கள் அத்தனையுமே பயணம் பண்ணும். அந்த நட்சத்திரம், அந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கிறதோ அதுதான் நம்ம வாழ்க்கையை புரட்டியே போடும். இப்போ எத்தனை பேருக்கு எல்லாம் இருக்குது, ஆனால் நிம்மதி கிடையாது, எதுவுமே இல்லை, எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது ரெண்டே கேள்விதான் வாழ்க்கையில எல்லாருக்குமே இருக்கும். வேலை கிடைக்கல, படிச்சு முடிச்சிட்டேன், சரியா படிக்கல, படிப்பு ஏறலை, கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆன குழந்தை கிடைக்கல, கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது, வீடு கட்ட முடியல, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, நிம்மதி பெருமூச்சு இல்லை, யாரும் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி தான் வாழ்க்கையில எல்லாருமே புலம்பிட்டு இருக்காங்க. இந்த புலம்பலுக்கு ஒரே தீர்வு என்னன்னா, தன்னை பற்றி அறிதல். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்று கண்ணதாசன் பாட்டு பாடியிருப்பார், எம்ஜிஆர் பாடல் அது. அதே போல தன்னைத்தான் எவன ஒருவன் அறிகிறானோ அவன் தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது விவேகானந்தர் சொன்னது. அதனால ஒவ்வொருத்தரும் தன்னை பற்றி அறியணும்னா தன்னுடைய ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொள்ளணும். நான் எப்படி எப்படி பண்ண போறோம், எப்படி போராட போறோம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு மதுரை வரைக்கும் தான் போகணும்னு சொல்லிட்டு அனுக்கிரகம் இருக்கு அப்படின்னா நான் மதுரை வரைக்கும் தான் போக முடியும், சென்னைக்கோ டெல்லிக்கோ போக முடியாது. நம்மளுடைய பிறந்த தேதி, நான் உதாரணத்துக்கு இருபத்தி நாலாம் தேதி பிறந்திருக்கேன், ஆறு மணிக்கு பிறந்திருந்தேன் அப்படின்னா அந்த ஆறு மணி தேதி, இது ரெண்டு தாங்க நமக்கு கடவுள் இட்ட தலையெழுத்து. அந்த தலையெழுத்து எந்த அளவுக்கு நமக்கு ஜெயிக்குது அப்படிங்கிறத நம்ம முரண்பாடாக எடுத்துக்கொண்டு ஜெயிக்கலாம். இப்போ கோயிலுக்கு போகிறோம், அது ஒரு தீர்வு தான், மன அமைதிக்கு தான் ஒரு தீர்வு. ஆனால் நட்சத்திரங்கள் அடிப்படையில் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு நட்சத்திர அறிகுறி இருக்கு. அதனால தான் எலெக்ஷன் நேரத்தில் எல்லாருமே தான தர்மங்கள் கொடுக்குறாங்க, அன்னதானம் பண்ணுறாங்க, கம்மல் கொடுக்குறாங்க, கொலுசு கொடுக்குறாங்க, குடம் கொடுக்குறாங்க, சேலை கொடுக்குறாங்க, சைக்கிள் கொடுக்குறாங்க, ஆடு மாடு கொடுக்குறாங்க, வண்டி கொடுக்குறாங்க. எல்லாம் கொடுக்குறதுடைய நோக்கம் என்னன்னா ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுனால தான். தன்னுடைய ராசி நட்சத்திரத்துல எந்தெந்த நட்சத்திரம் வீக்கா இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பலனை கொடுத்துட்டோம்னா, தானம் பண்ணோம்னா வாழ்க்கையில் எல்லாருமே ஜெயிக்கலாங்க. எது வேணுங்க உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். குழந்தை இல்லையா குழந்தை கிடைக்கும், வேலை இல்லையா வேலை கிடைக்கும், அதாவது வீடு கட்டணும்னா வீடு கட்டலாம், எல்லாமே ஜெயிக்கலாம். அதுக்குண்டான பொருளை நம்ம தானம் பண்ணணும். கர்ணன் வாழ்ந்தான், இன்னைக்கும் பேர் சொல்றான், எட்டாவது கொடைவள்ளல் கர்ணன். அவன் எல்லாத்தையுமே தானம் பண்ணான். இருக்கிறதுலே பெரிய தானம் நிதானம், அதை தொடர்ந்து அன்னதானம். குரு அப்படிங்கிறத எல்லாருமே குரு பார்க்க கோடி குற்றங்கள் குறையுன்றாங்க. அதனால் குரு தான் தங்கம், குரு தான் இலை, குரு தான் எல்லாமே சொல்லலாம். அதனால் குரு முக்கியமான விஷயங்கள் அன்னதானம். அதனால் அன்னதானத்தை பண்ணோம்னா ஜெயிக்கலாம். ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம், ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஜோதிடர் நான் எந்த நேரத்துக்கும் உங்களுக்காக ரிங் பண்ண போதும், நான் உடனே உங்களுடைய date of birth, time of birth, place of birth இருந்தால் மட்டும் போதும், உங்களுடைய எல்லா பூர்வீகத்தையும் சொல்லிடலாம். ஜெயிக்கிறதுக்கு மட்டும் வழிகாட்டுறோம். எந்த தெய்வத்தை வணங்கலாம், யாரு கூட சண்டை போடாமல் இருக்கலாம், எந்த கலர் போடலாம், எந்த சட்டை போடலாம், முழுக்கை சட்டை போடலாமா, அரக்கை சட்டலாமா, சேலை கட்டலாமா, சுடிதார் போடலாமா, தலை இப்படி வரலாமா அப்படி வரலாமா, பொட்டு எப்படி திருநீர் வைக்கலாமா, குங்குமம் வைக்கலாமா, ஏ டு செட் இருக்குங்க. இதுல வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க கண்டிப்பா எந்த விதமான சிக்கல் இல்லாம ஜெயிக்கலாங்க. ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை வாங்க, ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள், ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளுங்கள், உங்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நன்றி, வணக்கம்.